அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் டாக்டர் மஹிமா மற்றும் நான் இந்திய ஹோமியோபதி வரவேற்கிறேன்.
இன்னைக்கு நாம் புரத யூரியா பற்றி பேசுவோம். ஒருவருக்கு புரத யூரியா கண்டறியப்பட்டால் அவரது உடலில் என்ன அறிகுறிகள் வரும் மற்றும் அவரது அளவுகள் எப்படி உயரும் என்பதை நாம் எப்படி கூறுவோம் என்பது பற்றி பேசுகிறோம். உங்கள் அளவுகளும் உங்கள் நோய் தீர்வும் புரத யூரியா என்பதாகும்.
எனவே ஒருவருக்கு புரத நீரிழிவு இருந்தால் நாம் அவர்களின் பரிசோதனைகளை நடத்தும் போது அவர்களின் உடலில் ஆல்புமின் மற்றும் மற்ற புரதங்களின் அளவு அதிகரிக்கப்பட்டுள்ளது.
ஆனால் உங்களுக்கு இதை அறிந்து கொள்வது மிகவும் அவசியம். ஒரு நல்ல உடல் நிலையில் உள்ள மனிதரில் கூட அவர்களின் சிறுநீரில் புரதம் கண்டறியப்படும். ஆல்புமின் என்பது ஒரு வகை புரதம். ஒரு ஆரோக்கியமான சாதாரண மனிதன் என்றால் இதன் மூலக்கூறுகளிலும் அது வருகிறது. 60 மில்லிகிராம் வரை சிறுநீரில் கண்டறியப்பட்டால் ஒரு ஆரோக்கியமான மனித உடலில் அது சாதாரணம் ஆகும். மீதமுள்ள மொத்த புரதத்தின் அளவுகள் 200 மில்லிகிராம் சாதாரணமாக இருக்கும். ஆனால் இப்போது புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால் புரதம் யூரியாவில் என்ன சிறப்பு கொண்டுள்ளது என்பதாகும். இயற்கையாகவே உங்கள் யூரியாவில் புரதம் சேர்க்கப்படுகிறது. ஆனால் புரத மூத்திரம் எப்போது ஒரு பிரச்சனையாக மாறுகிறது? ஆக புரதம் நீரில் கலந்து பிரச்சனையாக இருக்கும் என்றால் உங்களுடைய ஆல்புமின் அளவு 20 மில்லிகிராம்களுக்கு மேல் இருக்கும். இது நடக்கிறது மற்றும் உங்கள் மொத்த புரதத்தின் அளவு 200 கிராம் அதிகமாக இருக்கிறது.
சில பிரச்சனைகள் உடலில் உள்ளன, சில நோய்கள் உடலில் உள்ளன, அவை புரத யூரியாவை உண்டாக்கும் காரணங்களை உண்டாக்குகின்றன.
அதே காரணங்களை பற்றி நாம் பேசுவோம். ஒரு மிகவும் பொதுவான காரணம் புரத யூரியா, அது நீரிழிவு ஆகும்.
நீண்ட நேரமாக நீரிழிவு நோய் கொண்டவர்களுக்கு, அதிக காலமாக நீரிழிவு நோயுடன் வாழ்ந்தவர்களுக்கு மற்றும் அவர்களின் சர்க்கரை அளவு கட்டுப்பாடு இல்லாதவர்களுக்கு. ஏனெனில் ஒருவருக்கு 5 ஆண்டுகளாக நீரிழிவு நோய் இருந்து அவரது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த முடியாமல் போனால் 5 ஆண்டுகள் கழித்து அவரது சிறுநீரகத்திற்கு பிரச்சனை ஏற்படலாம். இந்த
உங்கள் சிறுநீரில் புரதம் கண்டறியப்படும் போது இதன் அர்த்தம் உங்கள் சிறுநீரகங்கள் சாதாரண செயல்பாட்டில் இல்லை என்பதாகும். அதன் காரணமாக இருப்பது இரத்த அழுத்தம். உங்கள் இரத்த அழுத்தம் கையாளப்படவில்லை என்றால், அது கட்டுப்பாட்டில் இல்லை என்றால் இரத்த அழுத்தம் மற்றும் நீரிழிவு உங்களுக்கு புரதம் காரணமாக முடியும்.
யூரியா ஒருவரின் சிறுநீரில் அதிகமாக புரத கசிவு ஏற்படுத்தும் என்றால் அது நீங்கள் நீண்டகால சிறுநீரக நோய்க்கு ஆளாகிவிட்டதாக அர்த்தம்.
உங்களுக்கு உங்களது நிரந்தர சிறுநீரக நோய்களை
நிறுத்தவும் ஏற்படுத்த தவிர்க்க நீங்கள் உங்கள் நீரிழிவு மற்றும் உங்கள் இரத்த அழுத்தத்தை இவை இரண்டையும் நீங்கள் கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும்.
மேலாண்மை செய்வது உங்களுக்கு மிக முக்கியமானது. இப்போது மூன்றாவது குறிப்பு பற்றி பேசுவோம். நீரிழிவு நோய் இல்லாத ஒருவருக்கு கூட யாருக்கும் இரத்த அழுத்தம் பிரச்சனை இல்லை அப்படின்னா மூணாவது என்ன விஷயம் இருக்குது?
அவர்களின் சிறுநீரில் புரதம் கசியத் தொடங்குகிறது.
மூணாவது சிக்கல் குளோமெருலோனெப்ரைடிஸ் ஆகும்.
ஆம், இந்த நோய் இளைஞர்களிலும் ஏற்படலாம். ஏதேனும் இளம் நபரில் புரத கசிவு நடக்கிறதா என்றால், அவருக்கு சர்க்கரை வியாதி இல்லையேல் இரத்த கொதிப்பு உள்ளது.
அவரது சிறுநீரகத்தின் பயோப்சி செய்யுங்கள். பயோப்சியிலிருந்து நாம் அறிய முடியும் சிறுநீரகம் எப்படிப்பட்டது.
அதில் ஒரு விதமான நோய் உள்ளது, குளோமெருலர் நெஃப்ரைட்டிஸ். அது சம்பந்தப்பட்ட சில நோய்கள் ஏற்பட்டுள்ளன. இதன் காரணமாக சிறுநீரகம் சாதாரண செயல்பாடு செய்யவில்லை மற்றும் அது நீண்ட கால சிறுநீரக நோய் உள்ளது.
இதனால் மூன்று காரணங்கள் உள்ளன புரோட்டீன் யூரியாவுக்கு. எனவே உங்களுக்கு உடனடியாக கண்டறியப்படும் என்றால் புரோட்டீன் யூரியாவின் காரணம் என்ன என்பது,
அதனுடன் தொடர்புடையதை பற்றி நீங்கள் விரைவில் சிகிச்சை பெறலாம். மேலும் உங்கள் சிறுநீரகம் கடைசி கட்டத்தில் உள்ள குறைபாடு இருந்தால் அது தடுக்கப்படுகிறது.
எனவே உங்களுக்கு புரதம் கண்டறியப்படுகிறதா அல்லது உங்கள் சிறுநீரில் நுரை காண்கிறீர்களா, அதாவது நுரையை காண்கிறீர்களா எனில் உஷாராக இருங்கள் மற்றும் கவனமாக இருங்கள். நீங்கள் உங்கள்
சிறுநீர் சோதனை செய்யப்படும் மற்றும் காரணத்தை நிர்வகிக்கவும்.
நீங்கள் குரோனிக் கிட்னி டிசீஸ், புரோட்டினூரியா ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டிருந்தால்,
எனவே நீங்கள் என்னை டாக்டர் மஹிமாவிடம் ஆலோசனை கேட்கலாம். நானும் என் பாரத ஹோமியோபதி மருத்துவ குழுவும் உங்கள் புரத யூரியாவை சமாளிக்க உதவுவோம். உங்கள் புரத அளவுகளை குறைத்து நீங்கள் கிரானிக் சிறுநீரக நோயிலிருந்து மீள்வதற்கு நன்றி.